சார் வணக்கம் சார், உங்கள் Lic A.shanmugam பேசுகிறேன். இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது வந்து திருச்செங்கோடு டு ராசிபுரம் மெயின் ரோட்டில் எலிமேடு பஸ் ஸ்டாப்புக்கு கரெக்டாக ஒரு 200 மீட்டருங்க, வாக்கபிள் டிஸ்டன்ஸ். அதாவது கோயம்புத்தூர் டு ராசிபுரம் வண்டி, இந்த பக்கம் ராசிபுரம் போகிற வண்டி எல்லாமே வந்து இங்கே எலிமேடு பஸ் ஸ்டாப்பில் ஸ்டாப்பிங் உண்டு. இதில் வந்து ராயல் ஸ்கொயர்னு போட்டிருக்கோம். பக்கத்தில் சுற்றிலும் வீடெல்லாம் இருக்குது. இதுதான் நாங்கள் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற ராயல் ஸ்கொயர்னுடைய இது லேஅவுட்டு. இது வந்து 40 ஃபீட் ரோடுங்க, 40 அடி ரோடு. கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையெல்லாம் ஆகிட்டுருக்குது. இது வந்து ராயல் ஸ்கொயர் ஃபேஸ் 1 இது இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது. அதுக்கு பின்னாடி அங்கே இருக்கிறது வந்துங்க ஃபேஸ் 2. அது இப்போ புக்கிங் நடந்துகிட்ருக்குது. கரெக்டாக திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து, நம்ம திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சரியாக ஒரு 8-9 கிலோமீட்டருக்குள்ளே வருங்க. ராசிபுரம் மெயின் ரோட்டில் Elimedu bus stop. DTCP approval, RERA அப்ரூவலோடு இருக்குது. கஸ்டமர் விசிட்லாம் நடந்துகிட்ருக்குது. இது வந்து ராயல் ஸ்கொயர்னுடைய ஃபேஸ் 1 இது இந்த காம்பவுண்ட் வரைக்கும். அதுக்கு பின்னாடி அங்கே தெரியறது வந்து ராயல் ஸ்கொயர் ஃபேஸ் 2. இது ஆல்மோஸ்ட் புக்கிங் எல்லாம் முடிஞ்சதுங்க, கரையுமே முடிஞ்சுது ஃபேஸ் 1ல். ஃபேஸ் 2ல் வந்து இப்போ புக்கிங் நடந்துகிட்ருக்குது. ஃபேஸ் 2வும் பார்த்துடலாம். மற்ற ப்ராஜெக்ட் வந்து ஈரோட்டில் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் சேலம், நாமக்கல். இது வந்து நம்ம திருச்செங்கோட்டிலேருந்து ராசிபுரம் போகிற வழியில் இருக்கிறது. ரோடெல்லாம் நல்லா அகலமான ரோடுங்க, தண்ணி சௌகரியமெல்லாம் இருக்குது. எங்களுது வந்து மற்ற ப்ராஜெக்ட் எங்கெங்கே இருக்குதுன்னு அதையும் பார்த்துக்கலாம். ஈரோடு சரௌண்டிங்கில் சேலத்தில் பண்ணிகிட்ருக்கோம்.
இது வந்து மற்ற ப்ராஜெக்ட் எங்கெங்கே போட்டிருக்கோன்ட்டுங்க. குமரமங்கலத்தில் இருக்குது, நாமக்கல், வந்தவாசி, சேலம் க்ரீன் அவென்யூ, கோயம்புத்தூரில், அண்டலூர் கேட்டு, ராசிபுரம். ராசிபுரம்னா ராசிபுரம் மெயின் ரோட்டில், திருச்செங்கோட்டு ராசிபுரம் மெயின் ரோட்டில். இது 40 ஃபீட் ரோடு. இது ராயல் ஸ்கொயர் ஃபேஸ் 2. இப்போ புக்கிங் நடந்துகிட்ருக்கிற இடம். உங்கள் Lic A.shanmugam. இது வந்து இடத்துக்கும் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இடத்துக்கு வேணாலும் லோன் இது பண்ணிக்கலாம், வீட்டுக்கும் லோன் அரேஞ்ச் பண்ணி தரோம். மொத்தம் 213 பிளாட் இருக்குதுங்க. ஃபுல்லாக அந்த காம்பவுண்ட் கேட் வரைக்கும் கேட்டட் கம்யூனிட்டி. இதை பற்றி ஏதாவது டீட்டெயில் தேவைன்னா எங்கள் நம்பர் வந்து 9443022065. உங்கள் Lic A.shanmugam. அருமையான லொக்கேஷனுங்க சார். ஈரோடு சரௌண்டிங்கில் ஏதாவது இடம் தேவைன்னாலும் கால் பண்ணுங்கள். எல்ஐசி ஸ்டால் சம்மந்தமாக சர்வீஸ் தேவைன்னாலும் கால் பண்ணுங்கள். எல்ஐசி நார்த் பிரான்ச்சில் அட்வைசராக இருக்கும். Thank you.